அட நில்லுடா.
ஏமா பாரு, பாரு, கருப்புசாமி மேல சத்தியமா சொல்றேன்.
5 லட்சம் தண்டமா போச்சு.
இங்க பாரு, ஏமா வலிக்குதுமா?
பிளான் பண்ணி நீங்களாம் பிளான் பண்ணி என்ன
ஏ வலிக்குதியா? ஏ வலிக்குது. ஏ இருங்க இருங்க, பணத்துக்கு போடுற மேல எனக்கு போறீங்க. இருங்க இருங்க, யாருங்க? என்னங்க நீங்க? என்னங்க பணத்துக்கு போடுற மேல எனக்கு போறீங்க? நான் உயிரோட தானங்க இருக்கேன்.
இது பணத்துக்கு போடுற மாலையா?
அப்புறம் என்ன மாலை இது? அதுக்கு தாங்க கல்யாணத்துக்கு எல்லாம் போட மாட்டாங்க.
கல்யாணத்துக்கு போடுற மாலை.
கல்யாணத்துக்கு காஸ்ட்லியா போடுவாங்க, வெள்ளை கலர்ல இருக்கும், கலர் கலரா இருக்கும். இது என்னங்க மஞ்சள் கலரா இருக்கு?
இது கல்யாண மாலை தான் இது.
யார் சொன்னா கல்யாணம்? யாரு கல்யாணம்?
யாருக்கு கல்யாணமா?
ஆ, உங்களுக்கு கல்யாணத்துக்கு எதுக்கு?
எனக்கு தான் கல்யாணம். உங்களை நம்பி வந்தா இப்படிதான் நடு ரோட்ல நிக்க வைப்பீங்களா?
நான் உங்களை கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லவே இல்லையே.
இந்த இடத்துல ஒண்ணுமே இல்ல, சுத்தி சுத்தி ஃபுல்லா காடு. இந்த இடத்துல எனக்கு கிளம்பி வான்னு சொல்லி இந்த கோவில் எந்த இடம் என்ன எதுன்னு ஒண்ணுமே எனக்கு தெரியாது. உன்னை நம்பி உன் ஃப்ரெண்டை நம்பி நான் வந்ததுக்கு எனக்கு இதுதான் தேவையா?
என்னைய நம்பி நான் உங்களை கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லவே இல்லையே. என் ஃப்ரெண்டு என்ன சொன்னான்?
எனக்கு தெரியாது, நீ தான் பதில் சொல்லி ஆகணும்.
நான் என்னங்க பண்ணேன்? என்னைய போய் தாலி என்ன ஏவா நீங்க மாலையை பிடிங்க, மாலையை பிடிங்க நீங்க முதல்ல.
நீ தான் சொல்லணும். ஒன்னால் தான் எனக்கு உன் ஃப்ரெண்டு தெரியும். நீ தான் எனக்கு சொல்லணும்.
என் ஃப்ரெண்டு என்ன பண்ணா, நான் என்ன பண்ணேன்? உங்களை நான் இப்பதான் பாக்குறேன்.
எனக்கு தெரியாது யாரு ஃப்ரெண்டா.
யார் என் ஃப்ரெண்டு? எந்த ஃப்ரெண்டு? ஃப்ரெண்டு பேர் சொல்லுங்க. யாருங்க?
உங்க ஃப்ரெண்டு கிருஷ்ணா தான்.
ஆமா, கிருஷ்ணாவா?
ஆ, கிருஷ்ணா தான்.
அவன் என்ன பண்ணான் உங்களை? இதை முதல்ல பிடிங்க.
அவனால தாங்க
அவனை போய் காலியா பண்ணுங்க. என்னட்ட எதுக்கு கொடுக்குறீங்க?
உங்க ஃப்ரெண்டு தாங்க ஏமாத்துனது.
என் ஃப்ரெண்டு ஏமாத்துறா, நீங்க அவனை போய் தாலி கட்ட போகணும். ஏன் மேல கொண்டாந்து மாலையை போறீங்களே? நான் அவங்கள முன்ன பண்ண பாத்துருக்கேனா?
நான் உங்களை தான் கேட்பேன், எனக்கு தெரியாது.
சொல்லுங்க, என்ன காரணம்?
நீ தான் எனக்கு பதில் சொல்லணும்.
என்ன அதுதான் காரணம் என்ன? நான் எதுக்காக பதில் சொன்னா சொல்லுங்க, முழுசா முழுசா சொல்லுங்க.
உன் ஃப்ரெண்டு தானே அவன், உன் ஃப்ரெண்டு தானே அவன்.
சரி, என் ஃப்ரெண்டு தாங்க அவன்.
ஆமா, உன் ஃப்ரெண்டு தான். நீ தான் பதில் சொல்லணும்.
என்ன காரணம் சொல்லுங்க. ஃப்ரெண்டு தான் ஒத்துக்கிறேன். என்ன இது என்னங்க தெரியாது?
எனக்கு தெரியாது.
என்ன எனக்கு தெரியாதுங்க நிஜமா.
உனக்கு தெரியாதா யாருன்னு சொல்லிட்டு? உன் ஃப்ரெண்டு கிருஷ்ணா தெரியவே தெரியாது.
கிருஷ்ணாவே எனக்கு தெரியும்.
ஆ, அப்புறம்
அவரும் உங்களை லவ் பண்ணாரு, என்ன பண்ணாரு அதெல்லாம் எனக்கு தெரியாது. கொஞ்சம் சொன்னாதானே தெரியும் என்ன நடந்துச்சு, அது சொல்லுங்க.
உனக்கு தெரியாம தான் என்கிட்ட 4 லட்சம் பணம் வாங்கிட்டு ஓடி போனானா?
4 லட்சம் பணம் வேணானா?
4 லட்சம் பணம் வாங்கிட்டு 7 பவுன் நகை வாங்கிட்டு ஓடி போனானா?
நாங்க இதெல்லாம் சத்தியமா தெரியாதுங்க. ஒரே ரூம்ல ஒன்னா தாங்க இருக்கிறோம். 4 லட்சம் எப்படி எப்பங்க வாங்கணும் உங்ககிட்ட?
எனக்கு அதெல்லாம் எனக்கு தெரியாது. எனக்கு நீ தான் பதில் சொல்லி ஆகணும்.
நான் என்ன பதில் சொல்லணும்?
நீ தான் பதில் சொல்லணும். என் வாழ்க்கைக்கு நீ பதில் சொல்லு.
என்ன பதில்? எதுவுமே தெரியாத பதில் பதில்னா என்ன?
என் வாழ்க்கைக்கு நீ பதில் சொல்லு.
உங்களுக்கு வாழ்க்கைனா என்னன்னு ஃபர்ஸ்ட் என்ன கேட்டா எனக்கு என்ன தெரியும்?
எனக்கு தெரியாது. இல்லையா அவனை போய் கூட்டு வா.
நான் 4 லட்சம் பணம் வாங்கினா நான் எதுக்கு கூப்பிடணும்?
நீ போய் அவனை கூப்பிட்டுட்டு வான்னு.
நான் எதுக்கு கூப்பிடணுங்கிறேன்?
நீ தான் கூப்பிட்டு வரணும். நீ தான் கூப்பிட்டு வரணும்.
அதான் எதுக்குங்கிறேன்.
ஒன்னாலதான் பிரச்சனையே. ஒன்னால தான் என் லைஃப் இந்த அளவுக்கு ஆனது காரணமே.
நான் நான் என்ன உங்களை மாமாவை பார்த்துக்கிட்டு இருந்தேன் ரெண்டு பேரும்.
இல்லையா இந்தா, இல்லையா இந்தா, இந்தா போட்டுக்கோ புடின்னு சொல்லிட்டேன் நானு.
பேசாம இருமா. நான் எதுக்கு பிடிக்கணும்?
நீ தான் போட்டுக்கணும்.
நான் எதுக்கு பிடிக்கணும்?
நீ தான் போட்டுக்கணும்.
அது பணத்துக்கு போடுற மூலமா நான் உயிரோட இருக்கேன், பேசாம கொடுத்துக்கிட்டு இருக்க.
பணத்துக்கு போடல, இது எனக்கு கல்யாணம் பண்றதுக்கு நான் வாங்கிட்டு வந்தது.
கல்யாணத்துக்கு இதை அவனாவது வாங்குவானா? அது ஒத்த மாலை வாங்கிட்டு வந்து நிக்கிறேன். ஏன் அவன் மாலை என்னாச்சு? 2 மாலை வாங்கணும்ல, அது தெரியுமா தெரியாதா?
அவன் வாங்கிட்டு வரேன்னு சொன்னான் அவனுக்கு.
என்ன ஒரு மாலை நீங்க வாங்கிட்டு வரீங்க, ஒரு மாலை அவன் வாங்கிட்டு வருவானா?
எனக்கு அதெல்லாம் தெரியாது. ஒண்ணு என் பணத்தை கொடு, இல்லையா அவனை கூட்டு வந்து நிறுத்து, இல்லையா எனக்கு நீயே பதில் சொல்லு.
அவனை எதுக்கு நான் கூட்டு வரணும்?
நீ தான் கூட்டு வரணும்.
எனக்கு உனக்கு சம்மந்தம் கிடையாது. நான் உன்ட்ட பணம் வாங்கினா பணம் வேணாம், அப்படியே ஓங்கி ஒரே குத்துதான். பணம் நான் வாங்கினா என்ன சொல்லிட்டு இருக்க?
உன்னை வச்சுதான் எனக்கு அவனை தெரியும். குத்து பாப்போம்.
என்ன வச்சு தெரியும்னா போ.
சரி ஓங்கி குத்து பாப்போம், குத்து பாப்போம். ஒரு பொம்பளை புள்ளுமே.
எதுக்கு என்ன போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கேஸ் கொடுப்ப?
ஆ,
பொம்பளை பொம்பளை கை வைப்பாங்கன்னு எங்களை என்ன லூசு பையன் தெரியுது அவன்? என்ன பார்த்தா சிரிச்சுட்டு கூட சும்மா. அவனை போய் கேளு, அவனை போய் கல்யாணம் பண்ணிக்க, மாலையை கொண்டு அவன் கழுத்துல போடு, இல்லை அவனை பணமாக்கிட்டு கூட கழுத்துல போட்டு போ. இங்கே ஒன்றா ஏன் கழுத்துல எதுக்கு போட வர?
நீ எனக்கு தலை வலிக்குது. எனக்கு அவனை ஒன்னால் தான் தெரியும். இப்படி தெரியாது தெரியாது.
உனக்கு தலைவலி, நான் என்ன பண்ண முடியும்?
நீ தான் பிரச்சனை காரணமே.
சும்மா உன்னை நான் பார்த்ததே கிடையாது.
எனக்கு பதில் சொல்லு.
யார் நீ முதல்ல?
எனக்கு நீ பதில் சொல்லு. எனக்கு நீ பதில் சொல்லிதான் ஆகணும்.
நீ யார் முதல்ல? அவன் கிருஷ்ணா லவ் பண்ணானா கிருஷ்ணா போய் கேளு.
எனக்கு நீ பதில் சொல்லிதான் ஆகணும்.
என்னது கேட்டுட்டு இருக்க?
எனக்கு நீ பதில் சொல்லிதான் ஆகணும்.
என் பேர் கிருஷ்ணா இல்ல. நீ அவனை போய் என்ன, அவனை போய் கேளு. நான் எதுக்கு உன்னை சொல்லணும்?
உன் மூலியமா தான் எனக்கு அவனை தெரியும்ன்ற.
எப்படி ஏமலே உன்னை தான் நான் பார்த்ததே இல்லையா?
என் பணத்துக்கு பதில் சொல்லு.
உன்னை நான் பார்த்தே இல்லையா?
இல்லையா என் பணத்துக்கு பதில் சொல்லு.
ஏ போய் கேஸ் கொடு, போலீஸ்ல போய் கேஸ் கொடு, போ, போய் கம்ப்ளைண்ட் கொடு.
பொய் சொல்லாத, இப்படி மனசாட்சி இல்லாத பேசாத. உன்னால கோவில்ல வந்து உட்காந்துட்டு இருக்க. நீ சொல்லிதான், நீ சொல்லிதான் அவன் என்ன வர சொன்னான்.
நான் இந்த கோயிலுக்கு வர சொன்னா, இந்த கோயிலுக்கு நான் சொன்னா, நானே சாமி கூட வந்திருக்கேன்.
நீ சொல்லிதான், நீ தான் இந்த பிளானுக்கு எக்ஸிக்யூட்டிவ் நீ தான், நீ சொல்லிதான் வர சொன்னான்.
நான் எப்பா அவன் அவன் வந்து நான் எதுக்கு, நான் என்ன சொன்னேன்? உனக்கு யார் சொன்னா? அதை சொல்ல, யார் சொன்னா?
அவன் தான் சொன்னான், அவன் தான் சொன்னான் இந்த மாதிரி ஜெட்ரா வருவா, நீ போ, நான் பின்னாடியே வரேன்னு சொன்னான்.
என்னன்னு சொன்னான்? வேற நான் வந்து கோயிலுக்கு சாமி கும்பிட வந்தான், அவன் உன்னை கோத்து விட்டு போயிருக்கான் என் கூட.
எது எப்படி அது எப்படி நான் வர நேரத்துக்கு தான் நீ கோவிலுக்கு சாமி கும்பிட வருவியா?
அப்புறம் என்ன, நான் சாமி அவன் சொல்லியிருந்தானே நீ வந்திருக்க, அப்ப அவனை போய் கேளுமா. நான் ஆல்ரெடி அவன்கிட்ட சொல்லிட்டு இருந்தேன்.
அவனை எப்படி போய் கேட்கறது? உன்னதான் கேட்க முடியும், உன்னதான் நீ தான் பாத்துக்கணும்னு சொன்னா எனக்கு தெரியாது.
நான்லாம் பார்த்துக்க முடியாது, நான் எதுக்கு பார்த்துக்கணும்னா அவன் இது என்ன என்ன அது ஒரு பொருள் வாங்கி எனக்கு யூஸ் ஆகல நீ வச்சுக்கிற பேர் என்ன அது வாழ்க்கைமா?
எப்படி நீ பாத்துக்க முடியாதுன்னா எப்படி எப்படி? அது எனக்கு தெரியாது, அது எனக்கு தெரியாது.
அது வாழ்க்கையெல்லாம் வீணாக்க முடியாது, போயிட்டு இருமா நீ பாட்டுக்கு.
அப்ப நீங்க எல்லாம் கூட்டுக்கலவாணியா? பதில் சொல், நின்னு பதில் சொல்.
நான் என்ன கூட்டு கல்வாணி?
நீங்க எல்லாம் கூட்டுக்கலவாணியா?
நான் உன்ட்ட பவுன் வாங்கினா, பணம் வாங்கினா, காசு வாங்கினா, என்ன வாங்கினா?
நீ தான் சொன்ன, நீ சொல்லி தான் அவன் எல்லாமே பண்ணான்.
நான் சொல்ல என்ன பாதி காசு என்கிட்ட கொடுத்துட்டு போயிட்டானா அவன்?
ஆமா, முழு காசுமே நீ தான் வாங்கி வச்சிருப்பியா?
நான் எங்க வாங்கினா? நானே சோத்துக்கு வழி இல்லாம கோயிலில் வேணா அன்னதானம் போட வந்து நின்றுட்டு இருக்கிறேன்.
நீ தான் வாங்கி வச்ச. எனக்கு பதில்
நான் காசு வாங்கிறேன், போமா ஓடிடு, அவ்வளோதான், டென்ஷன் ஆகக்கூடாது.
எனக்கு அதெல்லாம் தெரியாது, எனக்கு அதெல்லாம் தெரியாது. நில்லு சொல்லிட்டேன் நான். என்னை சும்மா கடுப்பேத்த நில்லு நில்லுன்னு சொல்றேன்ல நான்.
பாரு போமா, இந்த போமா.
எதுக்கு இப்படி பண்ணிட்டு இருக்க?
நான் நின்றுட்டேன் என்னப்பா
இப்படி எல்லாம் ஊர்ல இருக்கிற பொண்ணுங்களை ஏமாத்துறீங்களே, நியாயமா இதெல்லாம்? உங்கள மனசாட்சி கொஞ்சம் கூட இல்லையா?
மனசாட்சி கிடையாது. அது இருக்கு, எனக்கு கிடையாது.
எப்படி மனசாட்சி இல்லைன்னு சொல்ற?
இங்க பாரு, இங்க பாரு, அடிக்கக்கூடாது.
பேசிக்கிட்டே இருக்க, எப்படி உன் இஷ்டத்துக்கு பேசிட்டு இருக்க நீ?
மாலை பாரு, இங்க பாருமா, எதுக்குமா மாலையில அடிக்கிற? திட்டுங்க ஆரம்பிங்க, அப்படியே மறுபடியும் அடிச்சு ஆரம்பிங்க.
என் 5 லட்சம் தண்டமா போச்சு.
இங்க பாரு, ஏமா வலிக்குதுமா?
பிளான் பண்ணி நீங்கள பிளான் பண்ணி என்ன பிளான் பண்ணி நில்லுடா.
ஏ வலிக்குதியா? ஏ வலிக்குது, ஏ வலிக்குதுமா? ஏமா நீ வேற சும்மா இருமா, ஏமா இருமா இருமா, என்ன ஏமா துரத்துற?
எங்க வலிக்குது? எங்க? நில்லு, நில்லு, அட நில்லுடா.
ஏமா பாரு, பாரு, கருப்புசாமி மேல சத்தியமா சொல்றேன், அந்த பையன் கிருஷ்ணா பையன் எனக்கு தெரியவே தெரியாது. கிருஷ்ணா யாருமா அவன்? கிருஷ்ணா.